வணக்கம். குறி சொல்லும் வள்ளி. திருச்செந்தூரிலிருந்து டவுனுக்கு வந்து குறி சொல்லி இன்றைய நாளை கழிக்க வந்திருந்தாள். தெரு தெருவாக நடந்து சொல்லியதில் இன்றைக்கும் நாளைக்கும் போதுமான பணம் கிடைத்தது. ஆனால் காலையிலிருந்து 3 டீ மட்டுமே குடித்ததில் வயிறு ஏதோ செய்ய சிறிது தூரம் நடந்தாள். ஏதோ உணவகம் இருப்பதாக யாரோ சொல்ல கேட்டு அதை நோக்கி நடந்து கொண்டிருந்தாள். அப்போது ஒரு வீட்டு திண்ணையில் ஒரு பானை இருக்கவே அதிலிருந்து தண்ணீர் குடிக்க அருகே சென்றாள். 2 டம்ளர் தண்ணீர் குடித்து அசந்து வரவே திண்ணையில் சில நிமிடம் அப்படியே அமர்ந்தாள். அவளுக்கு இப்போது கொஞ்சம் சோர்வு தெளிந்திருந்தது. சில்லென்ற காற்று வரவே அப்படியே தன் மடியில் இருக்கும் பணத்தை எண்ணத் தொடங்கினாள். பிரித்து எண்ணி பார்த்த பின் திருப்தியுடன் எழுந்து செல்லலாம் என நினைக்கும் போது அந்த வீட்டிற்குள் ஒரு தம்பதியினர் வந்து நின்று உள்ளே வரலாமா என கேட்க உள்ளே இருந்தவர், இல்லை ஐயா சாப்பிட வீட்டுக்கு போயிருக்காரு, 3 மணிக்கு மேலே வாங்க என்றார். இல்லை, ரொம்ப தூரத்துலேருந்து கம்ப்யூட்டர் ஜோசியம் பார்க்கணும்னு வந்துட்டோம், இப்படியே திண்ணையில் காத்துக்கிட்டு இருக்கோம், வந்ததும் பார்த்துட்டு போகிறோம் என்று கூறிவிட்டு இவருக்கு எதிரில் இருந்த மற்றொரு திண்ணையில் அமர்ந்தனர். வள்ளி அவர்களை பார்த்தாள். உடனே அவர்களுடைய கையை பார்த்து குறி சொல்ல அவளது மனதில் கட்டளை பிறந்தது போல் இருந்தது. அம்மா, நான் உங்கள் கையை பார்த்து 4 நல்ல வார்த்தை சொல்லலாமா என கேட்க அந்த அம்மாளின் கணவனும், வேண்டாம், நாங்கள் கம்ப்யூட்டர் ஜோசியம் பார்க்கத்தான் வந்திருக்கோம், அவங்க தான் கரெக்டாக சொல்லுவாங்க, நீ வேற இடம் பாருமா என்றார். ஆனால் அந்த பெண்மணி அவள் கணவனிடம், ஏங்க எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, என்னதான் சொல்கிறாங்கன்னு பார்ப்போமே என கேட்டாள். கெஞ்சி கேட்கவே சரி என்றதும் தன் கையை பாருமா என்று நீட்டினாள் அவள். உடனே வள்ளியம்மாள் ஏதோ ஒரு கட்டளைக்கிணங்க சொல்வது போல் அவருடைய கையை பார்த்து சொல்ல ஆரம்பித்தாள். அம்மா, உனக்கு எல்லா செல்வமும் இருக்கு, உன்னிடத்துல மகாலட்சுமி குடிக்கொண்டிருக்கா, ஆனால் உனக்கு குழந்தை பாக்கியம் இன்னும் கிடைக்கல, சரிதானே அம்மா என்றாள். உடனே கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு சற்று தர்ம சங்கடமாக ஆமாம் என்பது போல் தலையசைத்தனர். இவ்வளவு நாள் வேணாம், இல்லாமல் இருந்திருக்கலாம், இப்போ இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள உனக்கு நிச்சயம் அந்த பாக்கியம் உண்டுமா, இவ்வளவு நாள் உனக்கு நேரம் சரியில்லை, அதனால தான் தாமதம், இனிமே எல்லாம் நல்ல காலம்தான், மகாலட்சுமி ஆட்டம் பொண்ணு பிறக்கும், நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க என்று மனதில் இருந்த வார்த்தைகளை கொட்டினாள். மிகுந்த மகிழ்ச்சியோடு அவளுக்கு 200 ரூபாய் கொடுக்க வந்தபோது உயரமான ஒரு ஆள் உள்ளே நுழைந்தவர், சார் சார் என்ன பண்ணுறீங்க, இவங்களுக்கெல்லாம் இதே வேலையாக போச்சு, நீங்கள் உள்ளே போங்க என்றவாறே இவளிடம் திரும்பி, ஏய் உனக்கு வேற இடமே கிடைக்கலையா, ஏதோ வாய்க்கு வந்த பொய்யை சொல்லி எல்லார்கிட்டையும் பணத்தை வாங்குவதெல்லாம் ஒரு பொழப்பா, வயிற்றுக்கு இல்லைன்னா ஏதோ 5ஓ 10ஓ கேட்டு வாங்கிட்டு போவியா, அதை விட்டுட்டு எங்கள் பொழப்பை கெடுத்துக்கிட்டு என சிடுசிடுத்தான்.
இவளை சொன்னதும் அவர்களுக்கு என்னமோ போலிருந்தது. இவளோ சட்டென்று எழுந்து நின்று முழு வேகத்துடன் சத்தமாக, இந்தா நிறுத்திக்க, உன்கிட்ட நான் ஒன்றும் பணம் கேட்கல. நாங்கள் யார்கிட்டையும் பிச்சையாக காசை வாங்க மாட்டோம். அவங்களுக்கு குறி சொன்னேன், அவங்க அதுக்கு துட்டு கொடுத்துட்டு வந்தாங்க, அவ்வளவுதான். ஆனால் இப்போ நீ பேசிய பேச்சுக்கு அந்த துட்டு எனக்கு வேணாம், நீயே வாங்கிக்கோ. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் என்றவள் அவர்களிடம் திரும்பி, இந்தா தாயி, நான் இருக்கிறது திருச்செந்தூரில்தான். அந்த மண்டபத்துக்கிட்ட வந்து யார்கிட்ட கேட்டாலும் என் அண்டை கொண்டு வந்து விட்டுடுவாங்க. என் பேர் பெரிய பொட்டுவள்ளி. இன்னும் ஒரு வருஷம் கழித்து நீ உன் குழந்தையை தூக்கி கொண்டு திருச்செந்தூர் முருகனை பார்த்துட்டு முடிஞ்சா அப்படியே என்னையும் பார்த்துட்டு போ. நான் அப்போ துட்டை வாங்கிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் விறுவிறென நடந்து சென்று விட்டாள். ஒரு வருஷம் கழித்து அவளை தேடிக்கொண்டு நண்டும் சிண்டுமாய் குழந்தைகள் ஓடி வந்தன. உன்னைய பார்க்க யாரோ காரில் வந்து இருக்காங்க என்றதும் அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏனெனில் அந்த சம்பவத்தை அவள் எப்போதோ மறந்துவிட்டாள். யாராக இருக்கும் என்று எண்ணியபடியே வேகமாக நடந்து அங்கே நின்றிருந்த அவர்களை பார்த்ததும் சட்டென்று நினைவுக்கு வந்தது. இவள் ஏதும் பேசும் முன்பு அவர்கள் இருவரும் இவள் அருகில் வந்து, அம்மா, நீ சொன்ன மாதிரியே எனக்கு பொண்ணு பிறந்துருச்சு. நீ சொன்னதை நாங்கள் முழுசாக நம்பி அன்னைக்கு அவங்க கிட்ட ஜோசியம் பார்க்காம தான் போனோம். இப்போ நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். இதுதான் எங்கள் குழந்தை, பார்த்து நாலு நல்ல வார்த்தை சொல்லுமா என்று அந்த அம்மாள் காண்பிக்க அவரது கணவரோ, இந்தாம்மா, அன்றைக்கு நீ வாங்காமல் போன ரூபாய் என்று கூறி 1000 ரூபாய் கொடுத்தார். ஐயா சாமி, இவ்வளோ பணம் எனக்கு வேணாம் என்றாள். இல்லைம்மா, உனக்கு நாங்கள் எவ்வளவு கொடுத்தாலும் தகும். நீங்கள் எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்துருக்கீங்க என்று சொல்லி கையில் ரூபாயை திணித்துவிட்டு காரை நோக்கி சென்றனர். பணத்தை கையில் வாங்கியவள் முருகனை நோக்கி எல்லாம் உன் செயல் என்றபடி கண்ணீர் மல்க தன் வாக்கு பலித்ததை நினைத்து பெருமையோடு நடந்து கொண்டாள். நன்றி.